ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் வெளியான படம் உலகம் சுற்றும் வாலிபன். MGR தயாரித்து இயக்கி இரட்டை வேடத்தில் நடித்த படம். அண்ணன் முருகன் விஞ்ஞானி. மின்னல் சக்தியை ஆற்றல் சக்தியாக மாற்றுவதை கண்டுபிடிக்கிறார். அந்த ஆராய்ச்சி உலக மக்களுக்கு பெரிய அழிவை ஏற்படுத்தும் என்பதால் அந்த ஆராய்ச்சி குறிப்பை எரித்தும் பின் பத்திரமாக மறைத்து விடுகிறார். அவரது கண்டுபிடிப்பிற்கு விலை பேசுகிறார் மற்றொரு விஞ்ஞானியான பைரவன் அசோகன்.
நீங்க எரிச்சிங்களே ஆராய்ச்சி குறிப்பு. ஆமா, அத நான் நம்பல. உங்க ஆராய்ச்சி குறிப்பை எந்த வெளிநாட்டுக்காவது வித்தா
எதிரி நாடு தீப்பற்றி எரியும், பல கோடி மக்கள் அழிவாங்க.
பத்து கோடி தர்றேன்.
பத்து கோடி டாலர்.
உலக மக்கள் நன்மைக்காக கண்டுபிடிப்பை மறைத்து விடுகிறார். உலகம் சுற்ற போனவரை எதிரி கும்பல் சுட்டு விடுகிறது. அவர் இறந்து விட்டதை கண்டுபிடிக்க வருகிறார் அவரது தம்பியான இன்னொரு MGR. ஹோட்டலில் சர்வராக இருக்கும் நாகேஷ் மூலம்
நேற்று இவர் ஒரு பொண்ணோட வந்தாரு. அந்த பொண்ணு இல்ல வலுக்கட்டாயமா ஊட்டாத குறையா சாப்பிடுங்க சாப்பிடுங்க உனக்கு செஞ்சுக்கிட்டே இருக்குது. ரெண்டு டாலர் கொடுத்து தாடி எடுத்துட்டா மாறிடுவீங்களா? நீங்களே தான் அது.
தாடி இருந்ததா? இல்லை, அப்ப அவர் அண்ணன் தான், சாகவே இல்லை, உயிரோடு தான்.
அண்ணன் உயிரோடு இருப்பதை தெரிந்து தனது அண்ணனின் காதலி விமலாவிற்கு தெரியப்படுத்துகிறார்.
நிச்சயமா நான் இல்ல, சத்தியமா சொல்றேன், உயிரோடு இருக்காரு.
எங்க இருக்காரு? நான் அவரை உடனே பாக்கணுமே.
விஞ்ஞானியின் தம்பி ராஜு சொத்துக்காக உன்னையும் கொல்ல வருவதாக கூறி மஞ்சுளாவை, அதாவது விமலாவை கடத்துகிறார் வில்லன் அசோகன். ராஜுவிடம் தன் அண்ணனின் டைரி கிடைக்கிறது. அதில் உள்ள தகவல்களை தெரிந்து கொள்கிறார். விஞ்ஞானி முருகன் தன் ஆராய்ச்சி குறிப்பை ஜப்பானில் உள்ள புத்த பிட்சுகளிடம் கொடுத்து வைத்திருப்பதாக டைரியை பார்த்து தெரிந்து கொள்கிறார் இன்னொரு MGR. இந்த தகவலை ஒட்டு கேட்கும் வில்லனை ஒரு வழி செய்கிறார்.
வயிற்று வலி, வயிற்று இந்த பொம்மை அழகா இருந்துச்சு, அதனால.
அந்த விலாசத்தை தேடி போக ஒரு அபலை பெண்ணை காப்பாற்றும் சூழ்நிலை வருகிறது. மக்கள் திலகம் என்றாலே பெண்களை காப்பாற்றுவதிலும் உதவுவதிலும் சிறந்தவர் என்பது எல்லோருக்கும் தெரியும். MGR தேடும் ஆராய்ச்சி குறிப்பையே வில்லனும் தேடுகிறார். நிழல் போல MGR ஐ பின்தொடர்கிறார்கள். எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் நிலவு ஒரு பெண்ணாகி என்ற பாடல்.
மாதுளையின் பூ போலே மலருகின்ற இதழோ மானிடமும் மீனிடமும் மயங்குகின்ற விழியோ, நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகோ.
காதுகளில் தேன் போல பாய்கிறது. விஞ்ஞானி முருகனை காப்பாற்ற காதலி விமலா, அதாவது மஞ்சுளா, ரொம்ப ஓடுகிறார். தேங்காய் சீனிவாசனின் நடிப்பு மறக்க முடியாதது. கவிஞர் கண்ணதாசன், vaali, புதுமை பித்தன், வேதா ஆகியோர் இந்த படத்திற்காக பாடலை எழுதி பெரிய வெற்றி படமாக்கினார்கள். MGR மக்களை கவர்ந்தவர். படம் பார்ப்பவர்களை கொடுக்கிற காசிற்கு அவர்களை ஏமாற்றக்கூடாது என்ற எண்ணம் கொண்டவர். அதனால் இந்த படத்தில் கிக் பாக்ஸிங்கை காட்டியிருப்பார். எதிரிகளை எப்போதுமே குறைத்து மதிப்பிடக்கூடாது என்பதை சொல்வதற்காக வில்லன் துரத்தி வரும்போது போக்கு காட்டியிருப்பார் MGR. எப்போதுமே திரைப்படத்திலும் சரி நிஜ வாழ்க்கையிலும் சரி MGR ஐ பெண்கள் விரும்புவார்கள். அவர்களிடம் கண்ணியம் குறையாமல் நடந்து கொள்வார் MGR. விஞ்ஞானி முருகனுக்கு புத்தர் சிலையை பார்த்ததும் ஒரு மாற்றம் ஏற்படுகிறது. அதில் பதறிப்போகிறார் மஞ்சுளா. என்ன அருமையான நடிப்பு! பெண்களை யாராவது கற்பழிக்க முயன்றால் எந்த இக்கட்டான நிலையில் கதாநாயகன் இருந்தாலும் காப்பாற்றுவது தானே tamil சினிமாவில் ஹைலைட். அதில் MGR உம் விதிவிலக்கல்ல. எப்படியோ ஆராய்ச்சி குறிப்பை கண்டுபிடித்து விடுகிறார் ராஜு. விடுவாரா ஆஸ்தான வில்லன் நம்பியார்? இருவரும் சரிசமமாக மோத அவரை அடித்து உதைத்து பெட்டியை காப்பாற்றி விடுகிறார் MGR. பின் புத்த பிட்சியிடம் ஆசீர்வாதம் பெற்று அண்ணனை காப்பாற்றுவதோடு மகிழ்ச்சியாக நமக்கும் விடை கொடுப்பார் உலகம் சுற்றும் வாலிபன்.